மொழிகள் எல்லாத்துக்கும் அடிப்படையாக அமைந்தது கணிதம். அதாவது அப்துல் கலாம் ஒரு சொல்லியிருக்கிறார், அதாவது ஒரு வாழ்க்கையில தோல்வி பூஜ்ஜியம், ஆனால் அது கணிதத்தின் முதல் படி பூஜ்ஜியம். வாழ்க்கையில தோல்வி பூஜ்ஜியம், ஆனால் கணிதத்தின் முதல் படி பூஜ்ஜியம். அதாவது ஒன் ஒரு எண்ணொன்றுக்கு முன்னால் பூஜ்ஜியம் வருகின்ற போது எண் பெருமானம் மாறாது. ஆனால் ஒரு எண்ணுக்கு பின்னால் பூஜ்ஜியம் வருகும் போது அந்த எண் கூடிக்கொண்டே செல்லும். எங்களுடைய வாழ்வு மொழியாலும் எண்களாலும் ஆனது. எண்ணும் எழுத்து கண்ணென தகும் என்பார். எண் என்ப ஏனைய எழுத்தென்ப கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்று பாடல்கள் வழியாகவும் வழியாகவும் பழமொழி வழியாகவும் அறிந்திருக்கின்றோம். அதே போலத்தான் இன்று அந்த கண்ணை கொண்டாடும் தினம், அதாவது சர்வதேச கணித தினமாகும். யுனெஸ்கோ நிறுவனம் கணிதத்தின் அழகையும் முக்கியத்துவையும் உலகுக்கு உணர்த்தவும் இளம் தலைமுறையை கணிதத்தை நோக்கி ஈர்க்கவும் இந்த நாள் கொண்டாடப்படுகின்றது. நாம் சிந்திப்பதை மொழியாலும் எண்களாலும் சீர்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். கணிதம் கணிதம் தெரியாதவன் வாழ்க்கையானது கண்ணை கருப்பு துணியால் கட்டிக்கொள்வது போன்றது. நாம் ஓடிக்கொண்டிருக்கின்றோம் நேரத்தை நினைத்து, நாம் சிந்தி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் எதிர்காலத்தை நினைத்து. அதாவது வினாடி செக் வினாடி செகண்ட் நிமிடம் மணித்தியாலம் வாரம் மாதம் பருவகாலம் வருடம் நூற்றாண்டு என்று பல கணிதத்தால் தான் இந்த வாழ்க்கை கனவுகளும் வண்ணமாகிக் கொண்டிருக்கின்றது. அறிவை கணிப்பதும் பிரயோகிப்பதும் வரையறுப்பதும் கணிதமே. அதாவது ஒருவருடைய இலங்கையில் உள்ள பரீட்சையை எடுத்துக்கொண்டால் ஒருவருடைய பரீட்சையிலே அவருடைய அறிவை தீர்மானிப்பது கணிதம். அதாவது அவர் இருக்கிற அறிவை எண்பெருமானத்துக்கு மாற்றுவது. அதாவது நூற்றுக்கு எத்தனை, ஒரு பிள்ளை நூற்றுக்கு அறுபத்தஞ்சு ஐயா பியா என்றுதான் தீர்மானிக்கின்றது. அதாவது எண்பெருமானங்கள்லாம் கணிதத்தை தீர்மானிக்கின்றது. பாரதி சொல்லியிருக்கிறார், கணக்கு எனக்கு பிணக்கு, அது ஒரு ஆமணக்கு என்று. ஆமா, கணிதம் இனித்து விட்டால் வாழ்க்கையும் இனிக்கும்.